கங்கணபதே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. May 16ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் வைகாசி ரிஷப மாதம் இரண்டாம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை 5:43, சூரியாஸ்தமனம் மாலை 6:28. திதி கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி காலை 5:13 வரை, அதன் பின்னர் பஞ்சமி. நட்சத்திரம் மூலம் மாலை 4:07 வரை, அதன் பிறகு பூராடம். யோகம் சித்தம் காலை 7:14 வரை, அதன் பின்னர் சாத்தியம். கரணம் பவம் மாலை 4:41 வரை, அதன் பின்னர் பாலவம் காலை 5:14 வரை, அதன் பின்னர் கௌலவம். வாரம் வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:36 முதல் 5:43 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:28 முதல் 7:35 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:39 முதல் 12:30 வரை. அமிர்த காலம் காலை 9:16 முதல் 11 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:10 முதல் 4:58 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:26 முதல் 6:49 வரை. நிஷித்த முகூர்த்தம் இரவு 11:43 முதல் 12:28 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:13 முதல் 3:04 வரை. சூரிய ராசி சூரியன் ரிஷப ராசியில், சந்திர ராசி முழு தினமும் தனுசு. நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை.
கௌரி நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் காலை 10:30 முதல் 12:05 வரை. யமகண்டம் பகல் 3:14 முதல் 4:49 வரை. குளிகை காலை 7:21 முதல் 8:56 வரை. வெள்ளிக்கிழமை சுபகோரை காலை 6 முதல் 9 மணி வரை, பகல் 1 முதல் 1:30 வரை, பின் 5 முதல் 6 மணி வரை, இரவு 8 முதல் 9 மணி வரை, அதன் பின் 10:30 முதல் 11 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள்: ஆபரணம் அணிய, தொழில் ஆரம்பம் செய்ய, சுபம் பேச சிறந்த நாள்.